ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக் கிரீவம் பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ரோகேசை எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் இந்த மூணுத்தையும் வரிசைப்படுத்தி பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோமே ஆனால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியில் குரு பகவான் அதாவது ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் புதன் சூரியன் மற்றும் கேது துலாத்தில் சுக்கரன் கும்பத்தில் வக்ரம் பெற்ற சனி மீனத்தில் ராகு இந்த வாரம் வந்து சந்திரன் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலிருந்து ரிச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் நாலு ராசி கடந்து போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் இந்த வாரத்தின் முதல் நாளான முப்பதாம் தேதி அன்றைக்கி பிரதோஷம் பிரதோஷ விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் பிரதோஷ கால பூஜையை பார்க்கறது அதாவது சாயந்தரம் ஒரு அஞ்சே இருந்து ஆறே கால் மணி வரலும் இருக்கக்கூடிய தீபாராதனை சிவன் கோவிலில் நந்தியின் பின்பக்கத்திலிருந்து நின்று நந்தியின் மூலியமாக பார்க்கறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா கஷ்டங்களும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது கடன் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறவாள்னா இந்த பிரதோஷ விரதத்தை இருக்கிறது கடைபிடிக்கிறது ரொம்ப விசேஷம் அதாவது பிரதோஷ விரதம் பிரதோஷத்தண்ணிக்கு கார்த்தாலிருந்து குளிச்சுட்டு சாமிக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் இந்த பிரதோஷ தீபாராதனையை பார்த்துட்டு சிவன் கோவிலில் பார்த்தேன்னா மூணு தரம் பிரதட்சிணம் வருவா அந்த பிரதக்ஷணத்தோடு சேர்ந்து போகிறது போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுவும் அதை தவிர வந்து கடன் ப பிரச்சனைகள் அது எல்லாமே வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் பிரதோஷ விரதம் இன்றைக்கி இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மாகாலய அமாவாசை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மிகப்பெரிய விசேஷம் பித்ருக்களினுடைய தோஷங்கள் சாபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நீங்கக்கூடிய விஷயம் வெத்திருக்கள் தோஷங்களா சாபங்களான்ற ஒரு விஷயத்தை பற்றி பித்தற்கள் சோ தோஷங்களும் புரட்டாசி மாதமும் பித்தக்கள் சோ தோஷங்களும்னு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கேன் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு அதிகம் பாருங்க இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மகாலய அமாவாசை வெத்திருக்கலுக்கு செய்ய வேண்டிய கைரிய கைங்கரியங்கள் செய்யணும் யார் யாரெல்லாம் எள்ளு வச்சு தர்ப்பணம் பண்ணலாமோ அவர்கள் பண்ணணும் அப்போ மூணு ஆறுகள் சேர்ற இடத்துல கூடுதுறையில் வந்து பண்ணக்கூடியது ரொம்பவும் விசேஷம் இல்லைன்னா ஆறு கிணறு இந்த மாதிரியான பூமியிலேருந்து சுரக்கக்கூடிய தண்ணி வர இடத்துல பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் அதே மாதிரி அது இல்லாத பட்சத்தில் பித்திருக்களுக்கு பா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவிலில் கொண்டு போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்கிறதும் ஏழை எழை அவர்களுக்கு தான தர்மங்கள் செய்கிறதும் மிகவும் ஏற்றத்தை கொடுக்கும் இந்த வாரத்தில் அது ரொம்பவும் முக்கியமான விசேஷமான ஒன்று இதை கண்டிப்பாக பண்ணணும் எல்லோரும் வந்து பண்ணுறது ரொம்பவும் நல்லது தாய் தந்தையர் இல்லாதவர்கள் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பண்ணணும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் நவராத்திரி ஆரம்பம் அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து ஒம்போது நாட்கள் வந்து கண்டினியூஸாக வந்து நவராத்திரின்னு சொல்லுவோம் ஒம்பது இரவுகள் முதல் மூன்று நாள் துர்கைக்கும் அடுத்த மூன்று நாள் வந்து லக்ஷ்மிக்கும் அடுத்த மூன்று நாள் வந்து சரஸ்வதிக்கும் அப்படி மூன்று மூன்று நாட்களாக ஒதுக்கியிருக்கு முதல் மூன்று நாளான துர்கையினுடைய அம்சங்கள் எல்லாமே இந்த இது பண்ணுறது எல்லாமே வந்து இந்த நவராத்திரி ஆரம்பத்தில் பண்ணுவாள் இந்த வாரத்தில் பெரிய விசேஷம் இந்த நவராத்திரியும் மகாலயா அமாவாசை இது வாரமே ரொம்பவும் விசேஷமான வாரமாக இருக்குது இந்த வாரத்தில் ஆறாம் தேதி அன்றைக்கி சதுர்த்தி இந்த சதுர்த்தி வந்து வளர்பிறை சதுர்த்தி அப்படின்றதுனால சங்கட ஹர சதுர்த்தி எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை வெற்றி கொள்ளக்கூடிய சதுர்த்தி பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போய்ட்டு அங்கே உங்களால் முடிஞ்சது ஒரு தேங்காயை உடைச்சிட்டு தோவுகரணம் போட்டு வாங்கும் அதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக போகும் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் சந்திராஷ்டமம் வந்து இந்த வாரத்தில் மகரம் கும்பம் மேஷம் ஐ மீன் மீனம் மேஷம் இங்கே நான்கு ராசிகளுக்கும் இருக்குது அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நான்கு ராசிகளுக்கும் இருக்குது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷிரமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறை மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்சவர்களும் இந்த காலகட்டத்தில் புதிய முடிவுகள் வேண்டாம் வெளியூர் விழிப்புல பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் தவிர வந்து இப்போ எந்த ஒரு முயற்சியும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க அந்த நாளில் பண்ணியே ஆகணுன்ற கட்டாயம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் ஒரு பால் ஒரு பசும்பால் ஒரு அரை டம்ளர் கொடுத்துட்டு போங்கோ சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக எப்படி இருக்குது முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்றதை தெரிவிக்கிறேன் அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்கணும் முதல்ல பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி இருக்கா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் பொதுவாக மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் என்கிட்ட வர்ற சந்தி ரொம்ப அதிகமாக இருக்குது துளாராசி நஞ்சன் ரூபாய் ராசி விசாக நட்சத்திரமாக இருக்கும் அதே மாதிரி ராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் மிருகசேஷம்னு ஆனால் மிதுன ராசியில் இருப்பாள் அதனால் எந்த ராசின்னே தெரியாது ஏன்னா இந்த உடைந்த நட்சத்திரங்கள் ஆகட்டும் அந்த மாதிரியான நட்சத்திரங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக வந்து எந்த ராசியில் இருக்கா அப்படின்றது முழுமையாக தெரியாமல் இருக்கிறதுனால அவள் எந்த ராசிக்கு அவள் வந்து அவளுடைய ராசி என்ன அதுக்கு என்ன அர்ச்சனை பண்ணணுன்றதே தெரியாமல் போகிறது சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திரபகவான் இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு மூணா வலுத்து போயிருக்கு மூணாம் சூரியன் புதன் கேது மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் ராசிக்கு மூணாம் இடம் வலுத்து போனதுனால இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் கவலைப்பட தேவையில்லை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கர ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே வெற்றி வகை சூழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கரன் இருக்கிறதுனால கண்டிப்பாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் என்ன எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம் கவலைப்படாமல் நல்லபடியாக இருக்கும் அது தவிர பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் எதை நினைத்தாலும் அது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது ஒன்பதாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு ராகு ராகுபகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயிருக்கார் அதனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் தூக்கமின்மை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல போய் இருக்கிறதுனால சிறு சிறு முயற்சிக்காக பணம் வாங்கக்கூடிய பணம் கடன் படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் பார்த்த இலையானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது முப்பது ஒம்போது ஒம்போது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வரலாம் உண்டான ராசியில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ஒன்றாம் தேதி காலை ஒரு மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது பேச்சில் நல்ல நளினம் இருக்கும் உங்களுடைய ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவுக்கும் பஞ்சம் இருக்காது இருந்தாலும் சனி பகவான் பார்வையில் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் குடும்பத்தில் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள உட்பூசல்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஒன்றாம் தேதி மாலையிலிருந்து நாலாம் தேதி காலை ஒரு அஞ்சு மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் நாலு கிரகங்கள் சந்திரன் சூரியன் புதன் மற்றும் கேது நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போட்டி தேர்வு போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த மியூசிக் டைரக்டர்ஸ் அதுவும் இந்த இது நா இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கு அந்த மியூசிக் இந்த புல்லாங்குழல் இந்த மாதிரி வந்து பேம்பூ மியூசிக்ஸ் இருக்குது இல்லையா அதெல்லாம் வந்து நல்லா வாசிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிற சுக்கரனோடு சேர்ந்து சுபத்துவம் அடைகிறது பெரிய விசேஷம் இதனால் வந்து பார்த்து கிடையாதுனால் நாலாம் இடத்துல சந்திர பகவான் ஆறாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் திக்பலம் பெறுறார் நாலாம் இடத்துல போய் சந்திரன் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அது தவிர சுக்ரனும் சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்தையும் அப்சார்வ் பண்ணி புரிஞ்சுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறோம் சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல போகக்கூடிய காலகட்டம்னு பார்த்தாலே இல்லையானால் அதாவது ஆறாம் தேதி மாலையிலேருந்து ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்று ஒன்றரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது குருவின் பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது திருமண யோகம் வந்தாச்சு ஏழாம் இடத்தை குரு பார்க்குறதுனால திருமண யோகம் வந்தாச்சு இப்போ அமாவாசை முடிஞ்ச உடனே அந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பாக பொருத்தங்கள் பார்த்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணுறது நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரையும் பார்த்தேன் ஏன்னா இந்த வேளாண் துறையில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த பயிர் பயிர் இந்த மாதிரியான நிலம் சம்பந்தப்பட்ட துறைவர்கள் அதை தவிர வந்து இந்த இது அந்த நிலக்கடலை அந்த மாதிரியான விஷயங்கள் போட்டுறவங்க நெல் கரும்பு இந்த மாதிரியான விஷயங்கள் போட்டுறவங்களுக்கு அது தவிர வந்து வாய்க்கா வரப்பு வச்சுருக்கவங்களுக்கு தென்னை மரம்லாம் வச்சுருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தான்னா கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது இந்த வாரத்தில் எல்லா வித ஏற்றமும் கிடைக்கும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோவிலுக்கு போயிட்டு இந்த திரையோதசி அன்னைக்கு நீங்கள் போய் பிரதோஷ காலத்து வழிபாட்டை பண்ணிட்டு வர்றதும் பிரதோஷ காலத்தினுடைய அந்த இது இருக்கிறது உபவாசம் இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்